நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். விளக்கம்: பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இன்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருக்காமீஸ்வரர் கோவில் தேரோட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர். அம்மிக்கல்லை தலையில் போட்டு நாயை கொல்ல முயற்சி, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு A+ சான்றிதழ் நாக் கமிட்டி வழங்கியது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவில் தேரோட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழங்கினர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் தர்மபால சோழ மன்னரால் கட்டப்பட்ட திருக்காமீஸ்வரர் கோவில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவ தேர் திருவிழா 10 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த மாதம் 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தினமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலாவும் நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். தேர் திருவிழாவில் புதுச்சேரி மட்டுமன்றி அருகில் உள்ள தமிழக பகுதியான கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேரோட்டத்தை முன்னிட்டு கோவில் மாட வீதிகளில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் நாயை அம்மிக்கல்லால் அடித்து கொல்ல முயற்சி செய்த மர்ம நபர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது தாக்கப்பட்ட நாய் குறித்த வீடியோ வெளியாகி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி உருளையன்பேட்டை ராஜீவ்காந்தி நகரில் சுற்றித் திரிந்த நாயை அடையாளம் தெரியாத நபர்கள் அங்கிருந்த கட்டையால் தாக்கினர். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அவர்களிடம் வாக்குவாதம் செய்ததால் அங்கிருந்து சென்ற மர்ம நபர்கள் சில மணி நேரம் கழித்து மீண்டும் அதே இடத்திற்கு வந்து கட்டை மற்றும் அம்மிக்கல்லால் தாக்கி நாயை கொல்ல முயற்சி செய்த பொழுது நாயின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்த மக்கள் ஓடி வந்ததால் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றது. இந்த நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் விலங்கு நல அமைப்பு தலைவர் அசோக் ராஜ் மற்றும் நிர்வாகிகள் உயிருக்கு போராடிய நாயை மீட்டு ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்தனர். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக சென்னை பெசன்ட் மெமோரியல் கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் தற்பொழுது மர்ம நபர்களால் தாக்கப்பட்ட நாய்க்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அசோக்ராஜ் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தாக்குதலுக்கு உள்ளான நாய் குறித்த வீடியோ தற்பொழுது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு A+ தர சான்றிதழ் நாக் கமிட்டி அளித்துள்ளது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு நாக் கமிட்டி ஆய்வு செய்து ஏ கிரேட் தர அங்கீகாரம் நாக் கமிட்டி வழங்கியது. மீண்டும் நாக் கமிட்டியின் அங்கீகாரம் பெற புதுச்சேரி பல்கலைக்கழகம் விண்ணப்பித்து இருந்த சூழ்நிலையில் கடந்த 28, 29, 30 ஆகிய தேதிகளில் நாக் கமிட்டி ஆய்வு செய்தது. வழக்கமாக கல்வி நிறுவனங்களில் நாக் கமிட்டி குழுவினர் நேரில் ஆய்வு செய்தனர். இந்த முறை நாக் கமிட்டியினர் ஆன்லைன் மற்றும் நேரில் என இரண்டு வழிமுறைகளில் இந்த ஆய்வினை நடத்தினர். நாக் கமிட்டி அறிக்கை சமர்ப்பித்த நிலையில் புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு A+ தர சான்றிதழ் அறிவிக்கப்பட்டுள்ளது. செட்டிக்குளம் மக்களுக்கு மனைப்பட்டா வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்றத்தில் முதல்வர் அறையில் நடந்தது. புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கு இலவச மனைப்பட்டாவினை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட செட்டிக்குளம் விருமம்பட்டினம் சாலை பகுதியில் சாலை விரிவாக்கம் செய்வதற்காக அரசு புறம்போக்கில் வசித்து வந்த பொதுமக்களின் வீடுகள் அகற்றப்பட்டது. முறையாக அறிவிப்பு கொடுத்து வீடுகளை அகற்றிய பிறகு அங்கு வசித்து வந்த மக்களுக்கு புதுச்சேரி அரசு மூலம் இலவச மனைப்பட்டா மற்றும் மத்திய மாநில அரசு மூலம் வீடு கட்ட கடன் வழங்கப்பட்டது. மேலும் அவர்கள் வீடு கட்டும் வரை வாடகை வீட்டில் குடியிருக்க வாடகை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதையடுத்து 12 குடும்பங்களுக்கு மனைப்பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி முதற்கட்டமாக 8 பேருக்கு மனைப்பட்டா வழங்கப்பட்டது. தொடர்ந்து மற்ற 4 பேருக்கு மனைப்பட்டா வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமி அறையில் நடந்தது. இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு மனைப்பட்டாவை பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அரியாங்குப்பம் MLA Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி உட்பட பலர் பங்கேற்றனர். புனித சூசையப்பர் மருத்துவமனையில் 162வது தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கம் நடைபெற்றது. இக்கருத்தரங்கிற்கு மருத்துவமனையின் திட்ட இயக்குநர் டாக்டர் ரங்கநாத் தலைமை தாங்கி வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி அரசின் முன்னாள் சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் திலீப் குமார் பாலிகா கலந்து கொண்டு பேசியதாவது: மருத்துவத்துறையில் ஏற்படும் பயிற்சியின் முறைகள் பல நூற்றாண்டுகளாக பல்வேறு கலாச்சாரங்களால் வளர்ந்துள்ளது. அதிக பேர் இன்னும் கற்றலுக்கான அனுபவம் என்ன என்பது இன்னும் ஒரு புதிராகவே உள்ளது. நரம்பியல், உடலியல் பற்றிய அதிகம் புரியும் அளவு கற்றலில் செயல்முறைகளில் சில விளக்கங்களை தந்துள்ளது. தொழில்நுட்பம் மற்றும் வெளிமானங்கள் விரைவான முன்னேற்றத்திற்கு இணையதளத்தில் பலவிதமான இன்றைய சூழலில் கேள்விகள் எழும்புகின்றன. அதைத்தான் மாணவர்கள் தனிப்பட்ட இடத்தை பொறுத்து என்பதாகும். இது மருத்துவம் மற்றும் தொடர்புடைய படிப்புகளில் எதிர்காலத்திற்கு எப்படி விளைவாக இருக்கும் என்று விளக்கமாக கூறினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் திலீப் குமார் பாலிகாவிற்கு முன்னாள் சுகாதாரத்துறை இயக்குநர் ராமன் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். கருத்தரங்கில் மருத்துவ நிபுணர்கள், டாக்டர்கள், செவிலியர்கள், புனித சூசையப்பர் மருத்துவமனையின் சார்ந்த சகோதரிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கந்தசாமி நன்றி உரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை திட்ட இயக்குநர் டாக்டர் ரங்கநாத் செய்திருந்தார்.
யங் இந்தியன் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சைக்கிள் மாரத்தான் 5வது முறையாக நடத்தியது. இந்நிகழ்ச்சியில் 10 வயது முதல் 60 வயது வரை 250க்கும் மேற்பட்டோர் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சைக்கிள் மாரத்தானில் ஆர்வமுடன் பங்கேற்றனர். புதுவை ராக் பீச்சில் தொடங்கிய சைக்கிள் மாரத்தான் புதுவை முழுவதும் சுற்றி கடைசியில் பாண்டி மெரினாவில் நிறைவு பெற்றது. இந்நிகழ்வின் இடையில் சுற்றுச்சூழலில் மின்னணு கழிவுகள் எவ்வாறு கையாள்வது, கட்டிட கலைஞர் அமிர்தா மற்றும் ஈட்டன் நிறுவனத்தை சேர்ந்த அருண் தொழிற்சாலையில் இக்கழிவுகளை எவ்வாறு அப்புறப்படுத்தல் என்று விரிவுரையின் மூலம் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களிடையே பரவலான விழிப்புணர்வை இந்நிகழ்வு ஏற்படுத்தியது. இந்த நிலையில் Young Indians chairman Raghunandan Ganapathi, YI காலநிலை மாற்றத்தின் தலைவர் அமிர்தா, துணைத் தலைவர் ஷாமிலி மற்றும் யங் இந்தியன்ஸ் உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பிறந்தநாள் மற்றும் புதுவை மாநில திமுகவின் அரியாங்குப்பம் தொகுதி மாணவரணி நிர்வாகி மற்றும் இளம் தொழிலதிபர் ரோஷன் அக்தர் பிறந்தநாள் விழா சொர்ணா நகரில் நடந்தது. இதையொட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் 800க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. திமுக மாநில அமைப்பாளர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிடம் மாணவர் அணி நிர்வாகி ரோஷன் அக்தர் வாழ்த்து பெற்றார். பின்னர் ஸ்வர்ணா நகரில் நடந்த விழாவில் புதுவை மாநில இளைஞரணி அமைப்பாளர் MLA Sampath, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சக்திவேல், தொகுதி செயலாளர் சீதாராமன், திமுக நிர்வாகிகள் ஜாகீர் உசேன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காலாப்பட்டு ஸ்ரீமா கடற்கரையில் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி மற்றும் FNF foundation Thanjavur அமைப்பும் இணைந்து உலக பெருங்கடல் தினத்தை ஒட்டி கடற்கரையை சுத்தம் செய்யும் பணியை செய்தனர். நிகழ்ச்சியில் red cross chairman doctor Lakshmipathi, ஆயுட்கால உறுப்பினர்கள் பிரதீஷ், இருதயராஜ், ஆரோக்கியசாமி, நூர் சாஹிப், FNF நிர்வாகிகள் மற்றும் உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
திருக்காமீஸ்வரர் கோவில் தேரோட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர். அம்மிக்கல்லை தலையில் போட்டு நாயை கொல்ல முயற்சி, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு A+ சான்றிதழ் நாக் கமிட்டி வழங்கியது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.